ஸோ பிக் பாஸ்கோட ஃபோர்த் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அன்ஷிதா வந்து வீட்டை விட்டு வெளியே போறேன் அப்படின்ற மாதிரி கதவை தரங்க பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி அன்ஷிதா பொங்கி எழுந்திருக்காங்க. அது ஒரு பக்கம் பார்க்க போறோம். அதை தவிர்த்து ஏஞ்சல் மற்றும் Demons ரூல்ஸ் லைவ்ல நடந்திருக்கு. அதை ரெண்டுத்தையுமே சேர்த்து இந்த வீடியோல பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம வீடியோக்கு பல பேர் லைக் போடாமல் பார்க்குறீங்க, தயவு செய்து லைக் போடுங்க மக்களே. நீங்கள் லைக் போட்டால் தான் பல பேருக்கு இந்த வீடியோ ரெக்கமெண்டேஷன் ஆகும். ஸோ தயவு செய்து லைக் போட்டுருங்க. ஓகே, ஸோ ஆக்சுவலாக ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். எப்பா ஐயா மன்னித்துடுங்களே ஐயா, அது வந்து பைத்தியம் தான் ஐயா. திரும்ப நான் ரீசெக் பண்ணி பார்த்தேன், பல பேர்கிட்ட கேட்டதில் அது ஒரு பவித் பைத்தியம் தான். ஜாக்லின் யூஸ் பண்ண வார்த்தை வந்து அது இந்த ஏர்லாம் இல்லையா, பைத்தியம் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க, மன்னித்து விடுங்கள் அப்படின்றத சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிடுறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் அன்ஷிதா வந்து ஒரு விஷயத்துக்கு கோவப்படுறாங்க. என்னன்னா அந்த முட்டை மேட்டர் இருக்குல்ல, முட்டை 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 என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம டெவில் டெவில் சாச்சனா குட்டி இருக்குல்ல, சாச்சனா குட்டி எடுத்து என்ன பண்ணியிருக்காங்க, முட்டை வாயில வச்சிருக்காங்க. ஆனந்தியோட வாயில வச்சுட்டு திரும்ப கீழே போட்டுட்டு அதை எடுத்து வாயில வைக்கும்போது செம்ம டென்ஷன் ஆயிட்டு இருக்காங்க அன்ஷிதா. அந்த முட்டையை போட்டு தூரம் அடிச்சுட்டு, என்ன பண்ற நீ சாச்சனா, என்ன பண்ற நீ, என்ன பண்ற, எதுக்கு இப்படிலாம் பண்ணிருக்க, கீழே போட்ட முட்டையை யாராவது எடுத்து சாப்பிடுவாங்களா, அதை யாருக்காவது எடுத்து கொடுப்பாங்களா, என்ன நீ இப்படிலாம் பண்ணிருக்கன்ற மாதிரி செம்ம டென்ஷன். நீ சாப்பிடுவியா, இந்த சாப்பிடு, நீ சாப்பிடுவியா அப்படின்ற மாதிரி டென்ஷன் ஆயிட்டு சாச்சனா வெளுத்து வாங்குறாங்க ஒரு பக்கம் அன்ஷிதா. அவங்க ஆல்ரெடி டெவில் கேரக்டர் விட்டு இது ஏஞ்சலை விட்டு வெளியே வந்தாச்சு. ஸோ அவங்களுக்கு கோவம் வந்தா என்ன நடக்கும் தெரியும்ல, பிரளயமே வெடிக்கிற மாதிரி வெடிச்சு செதறாங்க ஒரு பக்கம். ஒரு பாயிண்ட்ல தீபக், ஏமா ஏஞ்சல் நீ கோவப்படக்கூடாதுமா, கோவப்படக்கூடாதுமான்றாரு. சார் நான்லாம் ஏஞ்சலை விட்டு வெளியே வந்துட்டேன், எனக்கு நிஜமாவே கோவம் வருது, நான் கோவப்படுவேன், அப்படிதான் பண்ணுவேன்ற மாதிரி ஒரு டான்ஸ் மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு ஒரு பாயிண்ட்ல அந்த டெவிலோட இடத்துல போய் கை தட்டுறாங்க, இதெல்லாம் பண்றாங்க. என்னால முடியாது, இங்க இருக்க முடியாது, கதவு திறந்து விடுங்க, கதவு திறந்து விடுங்க அப்படின்னா மாதிரி ஒரு பக்கம் பிக் பாஸ் கிட்ட கேட்குறாங்க. பவித்ராலாம் அவங்களை கூல் டவுன் பண்ண போறாங்க. ஸோ நீங்கள்லாம் ஒரிஜினல் டெவில், நீங்கள்லாம் உண்மையாக இது பொய்யான டெவில்லாம் கிடையாது, உங்களுக்குள்ள ஒரு மிருகமே இருக்கு அப்படின்ற மாதிரி இவங்க டென்ஷன் ஆயிட்டு டோர் கிட்ட போறாங்க. சாச்சனா நீ வந்து குட்டி சாத்தான், நீ தான் நிஜமான டெவில், குட்டி பிசாசு நீ, குட்டி சாத்தா நீ அப்படின்ற மாதிரி போட்டு சாச்சனா அடிச்சு காலி பண்றாங்க. ஆனா சாச்சனா ரெண்டு ஆட்டம் வாங்கியாச்சு. ஸோ நேற்று நைட்டே முட்டையை பயன்படுத்த மாட்டேன்னு சொன்ன சாச்சனா அவர்கள் இன்னைக்கு முட்டையை பயன்படுத்தி விளையாடி இருக்காங்க. அதோட ஃப்ரஸ்ட்ரேஷனோட வெளிப்பாடு தான் ஒரு பக்கம் அன்ஷிதாவோட நிலைமை. ஐ மீன் அதை பண்ணியிருக்கலாமான்னு கேட்டீங்கன்னா அது வரைமுறையில் அப்படி தானே இருக்கு, அதனால என்ன வேணாலும் பண்ணிட்டு நமக்கு ஆட்டு தானே முக்கியன்ற மாதிரி சாச்சனா இறங்கி பண்றாங்க. ஸோ இதனோட விளைவுகளை அவங்க வீக்கெண்டில் என்ன நடக்குதோ ஏது நடக்குதோ ஃபேஸ் பண்ணிப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் இது எனக்கு தப்பாக தான் படுது, ரைட்டாக பண்ணல. நீங்கள் வேற மாதிரி கூட அவங்களை அட்டாக் பண்ணி பிரேக் டவுன் பண்ணலாம். அதுக்குன்னு கீழே போட்டு விழுந்தது இதெல்லாம் எடுத்து வைக்கிறதுனா ரொம்ப ரொம்ப தப்பு. விட்டா வேற என்ன கூட பண்ணுவாங்க போல இருக்கு, சாச்சனா வேற மாதிரி கூட யோசிப்பாங்க போல இருக்கு. ஸோ அந்த ஒரு பாயிண்ட்ல அன்ஷிதா இது டாஸ்க்னு புரிஞ்சுக்கணும். அவங்க எல்லையை மீறி போனால் அது அவங்களுக்கு தான் பாதிப்புன்றது தெரிஞ்சுக்கணும். தெரியலனா இது ஒரு பக்கம் வந்து அன்ஷிதாக்கு தான் ஒரு மிகப்பெரிய டேமேஜாக போய் அமையும் நான் நினைக்கிறேன். ஓகே, இது ஒரு பக்கம். சரி, டெவிலோட ரூல்ஸ் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, தீபக் வந்து கன்ஃபெஷன் உங்களை கூப்பிட்டு பிக் பாஸ் வந்து சொல்லிட்டு இருந்தாரு. பயம், பரிதாபம், அக்கறை, அப்புறம் கெஞ்சுவது, இந்த மாதிரி குணம்லாம் இருக்கவே கூடாது டெவிலுக்கு. எப்படி பயம், பரிதாபம், அக்கறை, கொஞ்சுவது இதெல்லாமே இருக்கக்கூடாது.
இருக்க வேண்டிய குணங்கள் என்ன தெரியுமா? நக்கல், கேலி, கிண்டல், வெறுப்பு, கோபம், பவர், பொறாமை, பழி தீர்த்தல், வன்மம். ஸோ இதெல்லாமே இருக்கணும். ஆல்ரெடி இங்கே வன்மத்தில் இருக்கானுங்க, பொறாமை இருக்கு, கேலி இருக்கு, நக்கல் இருக்கு, கிண்டல் இருக்கு, கோபம் இருக்கு. பிக் பாஸ் ஆல்ரெடி இந்த வீட்டுக்குள்ள நிறையவே இருக்கு. இப்போ வந்து அதுக்கு வந்து ஃப்ரீடமாக கொடுத்துருக்கீங்க. என்னன்னா அதை எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கான ஒரு ஃப்ரீடம் கொடுத்துருக்கிறதால அவங்க ஜாலியாக இறங்கி வச்சு வச்சு அடிப்போன்ற மாதிரி இறங்கி அடிக்க போறாங்க அப்படின்றது தான். ஸோ இது ஒரு பக்கம் டிஸ்கஷன் நடக்குது. இதுல வந்து டெவில்ஸ் என்ன பண்ணணும்னா அவங்களோட அமைதியை நிலை குலைக்கணும், அமைதியாகவே இருக்கக்கூடாது, எவ்வளோ டார்ச்சர் பண்ண முடியுமோ முழு டார்ச்சரை கொடுங்க அப்படின்றதான் ரூல் புக்கில் போட்டிருக்கு. அதுல ஒரு மூணு ரூல்ஸ் இருக்கு. கோபம், பொறுமை, அழுகை. இந்த மூணு வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அந்த மூணு பேர் அவுட் ஆயிட்டாங்க, அவங்களோட கேரக்டர் விட்டு வெளியே வந்துட்டாங்க, டேஞ்சர் எது டெவி ஏஞ்சல்ல இருந்து டெவிலா வந்துட்டாங்கன்றது அர்த்தம். ஸோ அந்த மூணு ஆட்டை எடுக்கிறதுக்கான இதுனா கோவப்பட்டா ஒரு ஆட்டை எடுத்துடலாம், பொறாமப்பட்ட ஒரு ஆட்டை எடுத்துடலாம், அழுகை பண்ணால் ஒரு ஆட்டை எடுத்துடலாம். இது ஒரு பக்கம். அது அடுத்த வாரம் யாருக்கிட்ட அதிகமான ஆர்ட்ஸ் இருக்கோ அடுத்த வாரம் நாமினேஷன் ஃப்ரீ. இந்த வாரத்துக்கு இல்லை, அடுத்த வாரம் நாமினேஷன் ஃப்ரீ அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அப்போ யார்கிட்ட, தீபக் கிட்ட நம்ம மூணு பார்த்தோம், சாச்சனா கிட்ட ரெண்டு பார்த்தோம். ஸோ அந்த ஒரு டிஸ்கஷன். அது மட்டும் இல்லாமல் இதுல இந்த டாஸ்க்ல ஏஞ்சல் விசஸ் டெவில்ஸ்ல இன்னைக்கு நாள்ல யார்கிட்ட இறக்க குணம், அந்த ஏஞ்சல் டெவில்ஸ்ல இருக்கவங்க கிட்ட யாருக்கு இறக்க குணம் அதிகமா இருக்கோ, ஐ மீன் ஸோ அவங்களுக்கு பாசம் காட்டுறது, அவங்க பனிஷ்மெண்ட்டை குறைக்கிற மாதிரி முயற்சி பண்ணுறாங்களோ அவங்களை தூக்கி ஜெயிலில் போட்டு அடைச்சிடணும். டெவில் நினச்சா ஒரு ஆளை செலக்ட் பண்ணி ஜெயிலில் அடிக்கணும். கண்டிப்பாக அது வந்து ஜாக்லின் இல்லை சௌந்தர்யா தான் போக போகிறாங்க அப்படின்றது கிளியர் கட்டாக தெரிஞ்சிருச்சு. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஃபர்ஸ்ட் இந்த கேம் ஸ்டார்ட் ஆகும்போது ஒரு மூணு பேரை செலக்ட் பண்ணணும். இந்த யாருன்னா டே ஏஞ்சல்ஸ்லேருந்து. ஸோ அந்த மூணு பேரை செலக்ட் பண்ணி அவங்கள மட்டும் டார்கெட் பண்ணி அந்த ஆர்ட்டை வாங்கணுன்றது தான் பேஸ் பாயிண்ட். எப்படி அதில் மூணு பேரை செலக்ட் பண்ணியிருக்காங்க, பவித்ரா, ஜெஃப்ரி, அன்ஷிதா, மூணு பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் பெருசாக டிஸ்கஷன் போச்சு, ஆனந்தியா இதெல்லாம் டிஸ்கஷன் போய் அந்த மூணு பேரை செலக்ட் பண்ணி இதெல்லாம் பண்ணிட்டாங்க. இதில் ஓ இன்ஸ்ட்ரக்ஷன் ஓவராக கொடுத்துட்டாங்க. என்னன்னா யாருமே, முத்துக்குமார் சொல்லிட்டார், யாருமே பர்சனல் அட்டாக் பண்ணக்கூடாது, பர்சனலாக அட்டாக் பண்ணவே கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு முத்துக்குமார் தெல்ல தெளிவாக இருந்துட்டார் அந்த இடத்துல. சூப்பர் சூப்பர் முத்துக்குமார் வந்து வேற மாதிரி அந்த இடத்துல சொல்லிட்டார். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க்ல நாங்கள் எந்த எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போவோம், அதுக்கப்புறம் வந்து இது தப்பு அது தப்புன்றதெல்லாம் யாருமே இங்கே கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது, இதெல்லாம் பேசக்கூடாதுன்ற மாதிரி சாச்சனாவும் சொல்லிட்டாங்க, இன்னொரு பக்கம் தர்ஷிகாவும் சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க என்ன எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போய் இறங்கி செய்ய போகிறோம், முடிச்சு விட போகிறோன்றது ஆல்ரெடி டிசைட் பண்ணிட்டாங்க. அவங்க தான் சொல்லிட்டாங்களே, எந்த எல்லா வேணாலும் போவோம், நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம், பர்சனல் அட்டாக் மட்டும் பண்ணக்கூடாது, அதை தவிர்த்து நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம், இதெல்லாம் கேள்வி கேட்காதீங்கன்னு சொல்லிட்டாங்க டெவில்குள்ளேயே. அதுக்கப்புறம் யாரும் இறக்க குணம் காட்டாதீங்கன்ற மாதிரி ரெண்டு பேரை மெயினாக குறிப்பிட்டு பேசுறாங்க. அது ஜாக்லின் மற்றும் சௌந்தர்யா, இறக்க குணம் இதெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு. அதை தவிர்த்து என்ன பண்றாரு, பிக் பாஸ் கன்ஃபெஷன் ரூம்ல தீபக் கூப்பிடுறாரு. மூணு பேரை செலக்ட் பண்ணிட்டு அங்க இன்ஃபர்மேஷன் கொடுக்கும்போது பிக் பாஸ் ஒரு ரெண்டு எச்சரிக்கை கொடுக்குறாரு. என்னன்னா, இதுல நீங்க அட்டாக் பண்றீங்களே அந்த மூணு பேரை மட்டும் தான் அட்டாக் பண்ணணும், அந்த மூணு பேரை தவிர்த்து நீங்க மிச்சவங்களை அட்டாக் பண்ணீங்கன்னா அது கன்சிடர் பண்ண முடியாது. ஓகே, அந்த ஆர்ட் எடுக்க முடியாது. அந்த மூணு பேரை அட்டாக் பண்ணி நீங்க ஆர்ட் எடுக்கணும் அப்படின்றது தான். ஸோ இவங்களை அட்டாக் போது அதர் பர்சன்ஸ் அந்த மூணு பேரை தவிர்த்து ஏஞ்சல்ஸ்ல மற்றவங்க யாருமே ரியாக்ட் பண்ணாங்க இது பண்ணாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க கிட்ட இருந்து நீங்க ஆர்ட் எடுக்க முடியாது. ஸோ உங்க கொடுக்கப்பட்ட மூணு நபர்கிட்ட தான் மட்டும் எடுக்க முடியுமே தவிர்த்து அவங்க அழுதாலோ சிரிச்சாலோ எது பண்ணாலுமே அவங்க கிட்ட இருந்து எடுக்க முடியாது. உங்களோட டார்கெட் இந்த மூணு பேர் தான், அந்த மூணு பேரை தவிர்த்து வேற யாருமே இருக்கக்கூடாதுன்றது முதல் இன்ஸ்ட்ரக்ஷன்.
ரெண்டாவது எச்சரிக்கை என்னன்னா, குரூப் அட்டாக் பண்ணாதீங்க. இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவலாக போயிட்டு ஒவ்வொருத்தரா நீங்கள் பேசிடுங்களே தவிர்த்து குரூப் அட்டாக் பண்ணால் ரொம்ப ரொம்ப கஷ்டம், இதெல்லாம் பண்ணவே கூடாது அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் ரெண்டு எச்சரிக்கை டெவில்ஸ் டீமுக்கு போட்டார். இன்னொரு பக்கம் வந்து என்ன பண்றாங்கன்னா, அங்கே ஏஞ்சல்ஸ் டீம்ல மீட்டிங் வந்து என்னன்னா, நம்மளுடைய சுயரூபத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணணும், ஐம்பது நாள் மெயின்டைன் பண்ணியிருக்கீங்க, இதை அப்படியே மெயின்டைன் பண்ணி நீங்கள் எவ்வளோ தூரம் டிராவல் பண்றீங்கன்ற மாதிரி ஆனந்தியை கூப்பிட்டு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் பிக் பாஸ் கொடுத்துட்டு ஆனந்தி எல்லாத்தையுமே கன்வே பண்ணிட்டாங்க. அப்போ அன்ஷிதா சொல்றாங்க, நம்ம வேலை அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்கட்டும், ஸோ அந்த வீட்டோட ஒர்க்லாம் நம்ம எதுவுமே பக்க பார்க்க வேண்டாம், அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை அவங்க பார்த்துக்கிட்டோன்ற மாதிரி டிசைட் பண்றாங்க. அப்போ வந்து என்ன சொல்றாங்க, இல்லை இல்லை அவங்க ப நம்மளை பண்ண வைக்கிறது தான் அவங்களோட வேலை, அவங்க என்ன சொன்னாலுமே நம்ம செஞ்சாகணும், செய்யாமலாம் இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி அன்ஷிதா என்ன பண்ணாலும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. குறிப்பா நம்ம பிரேக் டவுன் ஆகக்கூடாதுன்றதான் திட்டமிட போறாங்க. ஆனா அன்ஷிதாக்கு ஒரே ஒரு பயம் என்னன்னா, பர்சனல் விஷயத்தை எடுத்து எனக்கு பேசக்கூடாது, வெளியே இருக்கிற பர்சனல் விஷயம் இதெல்லாம் எடுத்து பேசினா எனக்கு ரொம்ப கடுப்பாகும், இதெல்லாம் பேசக்கூடாதுன்ற மாதிரி ஒரு பக்கம் இவங்க டிசிஷன் எடுக்கிறாங்க. அந்த மாதிரி இது வரைக்கும் நடக்கல. அந்த மாதிரி நடந்தா யார் அதெல்லாம் எடுத்து பேசுறாங்களோ அவங்க மேல ரொம்ப ரொம்ப தப்பு இருக்கு அப்படின்றது தான் பாயிண்ட். ஸோ இவங்க எப்படியாவது சஸ்டெயின் பண்ணிடணும், இவங்க கிட்ட இருந்து தப்பிச்சிடணுன்ற மாதிரி பிளான் பண்ணிருக்காங்க. ஜெஃப்ரிலாம் வந்து என்னன்னா, டேய் பயங்கரமா செய்வாங்க போல இருக்காடா, நம்ம கண் கண்ட்ரோல் பண்ணிட்டு எப்படியாவது இருந்துடணும்டா, சுயரூபத்தை வெளியே விடக்கூடாதுடா, எவ்வளோ பண்ணாலும் நம்ம கண்ட்ரோல்டா இருக்கணுன்ற மாதிரி பிளான் பண்றாங்க. ஸோ இதெல்லாம் பிரேக் பண்ற அளவுக்கு தான் நாலு ப்ரோமோ இன்னைக்கு ரிலீஸ் ஆகும்போதே தெரியலையா மக்களே உங்களுக்கு? ஹெவியான கண்டென்ட் இன்னைக்கு எபிசோடு. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு எபிசோடு வந்து ஒரு மணி நேரம் இல்லை, ஒன்றரை மணி நேரம் இல்லை, நாலு மணி நேரம் கூட எபிசோடு வரும்னு நினைக்கிறேன். ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரத்துக்கு மேலே கூட இன்னைக்கு எபிசோடை போட்டு நம்மளை முடிச்சு விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கும் அப்படின்றத நான் பார்க்குறேன். ஓகே, ஸோ இன்னைக்கு எல்லாரும் ஆவலாக காத்துட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம என்ஜாய் பண்ணுவோம். ஸோ இப்போ லைவ்ல டாஸ்க் ஆரம்பிச்சு சீரியஸாக போயிட்டு இருக்கு. அது எல்லாத்தையும் அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். மறக்காம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மக்களே. ஸோ அப்படியே வந்து பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Bye guys.